இந்த இஸ்லாம் என்கின்ற உன்னதமான மார்க்கத்தை உலகத்திலே நீதியை நிலைநாட்டவும் மனிதர்களுக்கிடையில் அநீதியாளர்களின் கைகள் ஓங்கிவிடாமல் தடுக்கவும் உலகம் முழுக்க நீதி நிலைநாட்டப்படவும் தான் மனித சமுதாயத்திற்கு இந்த இஸ்லாம் என்கின்ற உன்னதமான மார்க்கத்தை வழங்கினார் அநீதியாளர்கள் ஒருபோதும் உலகத்திலே தலைபிக்கு விடக்கூடாது அவர்கள் அல்லாஹ்வை நம்பி ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருப்பினும் அல்லது ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருப்பினும் சரிதான் அநீதியாளர்கள் ஒருபோதும் உலகத்தில் தலை தூக்கிவிடக்கூடாது என்பதுதான் அல்லாஹு திரும்பக்கூடியதாகும் எனவே நபிமார்கள் பெரும்பாலோருக்கு அல்லாஹு தாலா உலகத்திலே ஆதரவாளர்களை கொடுத்தான் நபிமார்களின் பிரச்சாரங்கள் மக்களை சென்றடைவதற்கு ஒத்துழைக்கக்கூடிய ஆதரவாளர்களை அந்த நபிமார்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் தந்தான் அப்சல் மதீனதி ரஜினி கால முரச அல்லாஹால சொல்கின்றான் நாம் அந்த மக்களுக்கு இறை தூதர்களை வழங்கினோம் இரண்டு தூதர்கள் ஒரு ஊருக்கு அனுப்பப்பட்டு அந்த ஊர் மக்களை நல்வழிப்படுத்தி கொள்வதற்கு முயற்சிக்கின்ற வேளையில் அந்த இரண்டு இறை தூதர்களும் மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெறாமல் இருக்கிறார்கள் எனவே அல்லாஹ் கூறுகிறான் மூன்றாவது ஒரு நபரை அனுப்பி அந்த இருவருக்கும் நாம் வலிமையை தந்தோம் பகாரோ இன்னா இறைக்கும் ஒரு நாங்கள் மூவருமே அல்லாவிடமிருந்து உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்களாக இருக்கிறோம் என்று அந்த மூவருமே சொன்னார்கள் பிறகு அந்த இறை தூதர்களின் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே அல்லா கூறுகிறான் இந்த இறை தூதர்களை பின்பற்றுங்கள் என்று அந்த மக்களுக்கு அறிவுறுத்துகின்ற ஒரு மனிதரை ஒரு பொது ஜனத்திலே இருந்து பொதுமக்கள் கூட்டத்திலே இருந்து ஒருவரை நாம் அந்த ஊருக்கு அனுப்பி வைத்தோம் அவர் வந்தார் என்று சொல்கின்றார் எவ்வளவுதான் ஆற்றல் மிக்கவர்களும் வலிமை மிக்கவர்களும் இருந்தாலும் ஆதரவாளர்களின் கூட்டம் தான் அவர்களுக்கு உண்மையான பலம் ஒரு ஆட்சியாளனாக இருந்தாலும் ஒரு சர்வாதிகாரியாக இருந்தாலும் அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருந்தாலும் அவனுடைய ஆதரவாளர்கள் அவனுக்கு தரக்கூடிய ஒத்துழைப்பை வைத்துத்தான் அவன் செல்வாக்கு பெறுகின்றான் அதை இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான் அதே போல சூரத்து கவுஃப் என்கின்ற அத்தியாயம் பதினெட்டாவது சூரா வெள்ளிக்கிழமை தோறும் அதை நாம் ஓத வேண்டும் என்று பிகல் நாயகம் சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள் சூரத்துள் கது என்கின்ற அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை தோறும் ஒருவர் ஓதி வந்தால் அவர் அந்த அத்தியாயத்தை ஓதுகின்ற வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவருக்கு அல்லாஹு ஒரு ஒளியை தருகிறான் என்று சொன்னார்கள் இந்த உலக வாழ்க்கை எப்படி நடத்துவது இந்த உலக வாழ்க்கை எப்படி நாம் வாழ்வது என்று நீங்கள் இருட்டுக்குள்ளே சிக்கித்தனிப்பதைப் போல முடிவெடுக்க முடியாமல் தவிக்க வேண்டியதில்லை இந்த அத்தியாயத்தை ஓதி வந்தால் அதன் கருத்துக்களை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த அத்தியாயம் உங்களுக்கு அன்றாட வாழ்வி நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று வழிகாட்டக்கூடிய ஒளி விளக்காக இருக்கும் என்று இதற்கு பொருள் அந்த அத்தியாயத்தில் அல்லா உலகமெல்லாம் சுற்றி வந்த ஒரு மாமன்னரை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் அந்த மக்கள் உங்களிடத்தில் முல்கன்மை மன்னரை பற்றி கேட்கிறார்கள் நான் குல்கந்தை மன்னரை பற்றி உங்களுக்கு சொல்லத்தான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை உலகத்துக்கு தந்தார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அவர் மீதிமிக்க ஒரு ஆட்சியை தந்தார் அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் உலகமெல்லாம் சுற்றி வந்தவர் ஒரு மக்களை அவர் சந்திப்பதற்காக வேண்டி போகிறார் அந்த பகுதியிலே வாழுகிற மக்கள் அவரிடத்திலே புகார் சொல்லுகிறார்கள் என்ன புகார் என்றால் இந்த மலைகளுக்கு அப்பால் ஒரு அக்கிரமக்கார கும்பல் ஒரு நாசகார கூட்டம் வசித்துக் கொண்டிருக்கிறது அவர்கள் ஆசைப்படுகின்ற போதெல்லாம் விரும்புகின்ற போதெல்லாம் எங்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளே புகுந்து நாங்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை சூறையாடிவிட்டு போய்விடுகின்றார்கள் எங்களுடைய செல்வங்களை எல்லாம் அபகரித்து விட்டு போய்விடுகின்றார்கள் பிறகு நாங்கள் அந்த இழப்பில இருந்து மீண்டு வருவதற்கு பல நாட்கள் ஆகின்றன மாதக்கணக்கிலே ஆகின்றன எனவே அந்த மக்கள் எங்களை வந்து அடைய முடியாதபடி எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தர வேண்டும் இது ஒன்றுதான் எங்களுக்கு கோரிக்கை என்று குருக்கரனின் மன்னரிடத்தில் அந்த நீதிபிரளாத மன்னரிடத்தில் அந்த பகுதியில் வாழுகிற மக்கள் கவலையோடு ஒரு கோரிக்கையை வைக்கின்றார்கள் தொடர்ந்து இந்த மக்கள் சொல்கிறார்கள் அவர்களிடமிருந்து எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தருவதற்கு ஏதேனும் எங்களுக்கு நீங்கள் வரி போட்டால் கூட அந்த வரியை நாங்கள் கொடுக்கின்றோம் அவர்கள் எங்களை வந்தடைய முடியாதபடி தடுப்பதற்கு நாங்கள் ஏதேனும் வரி தர வேண்டுமா என்று அந்த மக்கள் கேட்கிறார்கள் வரிகை என்பவை இப்போதெல்லாம் எப்படி ஆய்வித்தன என்பதை நான் உங்களுடைய அனுமானத்துக்கு விட்டுவிடுகின்றேன் நான் வரலாற்றுக்குள்ளே இதையெல்லாம் சொல்லி அந்த வரலாற்றை நான் கலக்கப்படுத்த விரும்புகிறாய் அந்த துக்கரின் மன்னர் சொல்கிறார் அதற்கு எனக்கு எதற்கு நீங்கள் வரி தர வேண்டும் காலமா மக்கி ரை இறைவன் எனக்கு தந்திருக்கக்கூடிய செல்வாக்கும் செல்வமும் அதிகாரமும் நீங்கள் எனக்கு தரப்போகின்ற அல்லது தருவதற்கு விரும்புகின்ற அந்த வரிகளை விடவும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை எனக்கு என்ன இறைவன் குறை வைத்தான் நான் ஒரு ஆட்சியாளன் மக்களுக்கு சர்வீஸ் செய்வதற்கு மக்களுக்கு சேவைகளை செய்வதற்கு அந்த மக்களிடமிருந்தே வரிகளை பெறக்கூடிய அளவுக்கு நான் ஒன்றும் இழிவானவன் அல்ல இறைவன் எனக்கு செல்வங்களை எல்லாம் உலகத்தின் செல்வங்களை மாறி கொடுத்திருக்கிறான் எனவே நான் உங்களுக்கு நீங்கள் விரும்புகின்ற அந்த தடுப்பு சுவரை உங்களை அழிக்க விரும்புகின்ற உங்களுடைய செல்வங்களை விட்டு போகின்ற அந்த நாசகார கும்பல் உங்களை நெருங்க விட முடியாதபடி தடுக்கின்ற தடுப்பு சுவர் ஒன்றை நான் எழுப்பி தருவேன் அதற்காக நீங்கள் எனக்கு ஒன்றும் வரி தர வேண்டியதில்லை ஆனால் ஒன்று செய்யுங்கள் நான் அந்த தடுப்புச்சுவரை எழுப்ப முற்படுகிற போது எனக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று நான் தடுப்பு எழுப்ப வேண்டுமானால் நீங்கள் உங்களுடைய உடல் ஒத்துழைப்பை எனக்கு நீங்கள் தர வேண்டும் என்று துல் மன்னர் அந்த மக்களிடத்திலே கேட்டுக்கொண்டார் என்று அருள்மறையான் திருக்குறான் சொல்கிறது உலகத்தில் ஒரு ஆட்சியாளன் செல்வாக்கு பெறுவதற்கு அல்லது ஒரு தனிநபர் செல்வாக்கு பெற்று ஆட்சியாளனாக மாறுவதற்கு ஆபரவாளர்களுடைய பலம் ரொம்ப முக்கியமானது என்பதை இந்த வசனத்திலும் இறைவன் நமக்கு சொல்லி தருகின்றான் வரதாற்றில இன்னொரு செய்தியும் அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான் இறைப்புதர் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஓரின சேர்க்கை அந்த சமுதாயத்திலே கொடிகட்டி பறந்தது அதுவரைக்கும் அந்த அசிங்கமான அருவறுப்பான பழக்கம் உலகத்தில் எந்த சமுதாயத்திடமும் இருந்ததில்லை அவர்கள்தான் இந்த ஈனத்தனமான செயலை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார்கள் என்று அல்லாஹே அருள்மறையாம் திருக்குவானிலே சொல்லி காட்டுகிறான் இதற்கு முன்னர் நான் படைத்த மனித கூட்டத்தில் இந்த ஈன செயலை யாருமே செய்ததில்லையே நீங்கள் எதற்கு இப்படி இந்த அசிங்கத்தை உலகத்திலே செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தூதர் லூத் நபி அந்த மக்களை பார்த்து கேட்டார் என்றும் அல்லாஹ் சொல்ல ஒரு நாள் மலக்குமார்கள் மனிதர்கள் அல்ல மலக்குமார்கள் மனித உருவத்தை லூத் நபியை சந்திப்பதற்கு இல்லத்துக்கு வருகிறார்கள் பார்ப்பதற்கு அழகான மனிதர்களின் தோற்றத்தில் இருந்தார்கள் ஆண்களை கண்டு சபலமடைகின்ற அந்த ஈன புத்திக்காரர்கள் வந்திருப்பது மலக்குகள் என்று தெரியாமல் அவர்களையும் பார்த்து இவர்கள் சலனமடைகிறார்கள் சபலப்படுகிறார்கள் அவர்களையும் அந்த தீய நடத்தைக்கு இணங்க வைத்து விட வேண்டும் என்பதற்கு என்ன என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து அவர்களை கவர பார்க்கிறார்கள் லூத்து நபி அவர்கள் போனார்கள் யார்லா இங்கே என்ன நடக்கப் போகிறது விபரீதம் தெரியாமல் இப்படி மலக்குமார்களை கூட இவர்கள் கை வைக்க துடிக்கின்றார்களே என்று பதறிப்போனார்கள் வேண்டாம் வேண்டாம் தயவு செய்து இந்த ஈனச் செயலை இங்கே கொண்டு வந்து நீங்கள் காட்டாதீர்கள் இங்கிருந்து விலகி போய்விடுங்கள் ஆணுக்கு பெண்ணென்றும் பெண்ணுக்கு ஆண் என்றும் இறைவன் படைத்திருக்கின்றான் என்னுடைய சமுதாயத்தில் ஆண்கள் இருப்பதை போல பெண்கள் இருக்கிறார்கள் அதுதான் ஒரு இயற்கையின் தேட்டம் ஆனால் அந்த இயற்கை தேட்டத்துக்கு மாறாக இப்படி நீங்கள் இந்த பாவச் செயலை செய்யாதீர்கள் என்று லூத்து நபி அவர்கள் இறுதியாக ஒரு முறை மன்றாடுகிறார்கள் ஆனால் அவர்களோ லூத்து நபியை பார்த்து கேலி செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் நீங்களெல்லாம் ஒழுக்கமான ஆளுங்க உங்களுக்கு இங்கே என்ன வேலை என்று ஒழுக்கமாக இருந்தவரை கேலி செய்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் லூத் நபி அவர்கள் ஒரு கட்டத்தில் மிகுந்த மன வருத்தத்துக்கு ஆளாகி அவர்கள் சொன்னார்கள் யா அல்லாஹ் எனக்கு நீ ஒரு வலிமையை தர மாட்டாயா அந்த மக்கள் என் இல்லத்துக்குள் தங்கியிருக்கக்கூடிய இந்த மலக்குமார்களை தீய எண்ணத்தோடு அணுகுகின்ற அவர்களுடைய நடவடிக்கைக்கு முடிவு கட்டக்கூடிய ஒரு வலிமையை எனக்கு நீ தரமாட்டாயா கால அன்னனி விக்கும் கூவத்தன் அவ் ஆவியிலாரு குனின் சதி அல்லது எனக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நீ தரக்கூடாதா ஒரு ஐம்பது நூறு பேர் ஏசை இருக்கக்கூடாதா என்ன இப்படி மொத்த கூட்டமுமா இந்த ஈனச்சேரியிலே நாட்டம் கொண்டு அலைவார்கள் ஒரு பத்து பதினைந்து பேரையாவது எனக்கு நீ ஆதரவாளராக தரக்கூடாதா அல்லது எனக்கு சொந்த பலத்தை அன்னலிமிக்கும் கூவா இவர்கள் எல்லோரையும் ஒரே வீச்சில் தடுத்து நிறுத்துகின்ற புஜ வலிமையை எனக்கு நீ தரக்கூடாதா என்ன இந்த அக்கிரமம் நான் இருக்கும் போதே இது நடக்க வேண்டுமா என் இல்லத்துக்குள்ள இவர்கள் வருவதற்கு என் வீட்டை சுற்றி சுற்றி வட்டமடித்துக் கொண்டிருக்க வேண்டுமா அவ்வளவு என்ன இந்த ஈனச் செயல் மலிந்து போய்விட்டதா என்று மனம் வெறுத்து போய் அல்லாஹ் நடக்கிற துவாட்சை அல்லாஹ் சொல்கின்றான் நூத்தன் நபி அவர்களே நீங்கள் பத்திரமாக சகர் வேலையை ஊரை காலி செய்து விட்டு போய்விடுங்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நான் அப்படி நீங்கள் செல்லும் போது மறந்தும் கூட திரும்பி பார்த்து விடாதீர்கள் சகர் வேளையில் ஊரை காலி செய்து விட்டு போய்விடுங்கள் சகர் வேலை என்பது சகஜத்தினுடைய வேலை என்பது இளையவருடைய பாக்கியங்களும் அருள்களும் இறங்குகின்ற வேலை அது தகச்சியதை தொழுதுவிட்டு இரளிடத்திலே கையேந்தி மன்றாடை கேட்கின்ற போது அதில் கிடைக்கின்ற சுகத்தை ஒரு அடியான் பார்த்து விட்டால் எந்த குளிர்காலத்திலும் அவன் உறங்க மாட்டான் அப்படி ஒரு ஆன்மீகத்தில் ஒரு மனிதனை இழுத்து உள்ளே இழுத்து போடுது என்று ஆற்றல் மிக்க நேரம் வரக்கத்தான நேரம் சகர் வேளை அந்த வேலையும் சொல்கிறான் நீங்கள் எல்லாம் எழுந்து ஊரை காலி செய்து விட்டு போய்விடுங்கள் இந்த ஊரை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் அந்த ஊர் மக்களை தண்டித்தான் அமிகள் நாயின்னு சொல்லவும் அவர்கள் இந்த வரலாற்றை தோழர்களுக்கு சொல்லுகின்ற போது அவர்கள் இடையிலே நிறுத்தி சொன்னார்கள் லூத்து நபி அவர்கள் எவ்வளவு பெரிய ஆதங்கத்தில் இந்த வார்த்தையை சொல்லி இருப்பார்கள் யா அல்ல இப்படி என்னுடைய வீட்டை சுற்றி சுற்றி வட்டமளித்துக் கொண்டு வருகின்றார்களே இவங்களையெல்லாம் ஒரே வீச்சில் தள்ளுகின்ற புஜ வலிமை எனக்கு இருக்கக்கூடாதா சரி அதை எனக்கு நீ தரவில்லை ஒரு மனிதன் ஒரு ஒரு ஆயிரம் பேரை தடுத்து நிறுத்தக்கூடிய புயோஜனை பெற்றவர் என்பதெல்லாம் அது அதிசயங்கள் அது அற்புதங்கள் எனக்கு எனக்கு இல்லை ஆனால் கொஞ்சம் ஆதரவாளர்களையாவது நீ தரக்கூடாது ஐம்பது அவர்களை தடுத்து நிறுத்துவதற்குரிய ஆதரவாளர்கள் கூட இல்லையே என்று அவர்கள் மனம் வெதும்பிக் கேட்டதை முன்வைத்து அல்லாஹ் என்ன செய்தான் என்றார் அதற்கு பிறகு உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களுக்கும் அவன் ஆதரவாளர்களை தந்தான் இறை தூதர் ஈசா நபிக்கு பனிரெண்டு ஆதரவாளர்கள் தான் அந்த பனிரெண்டு ஆதரவாளர்களும் அவர்கள் கூடவே இருந்தார்கள் எல்லா நிலைகளிலும் ஒத்துழைப்பாக இருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடக்கத்திலே விரல் விட்டு எண்ணத்தக்க அளவிலே நபி தோழர்கள் தான் பின்னர் லட்சக்கணக்கிலே அவர்களுடைய பிரச்சாரத்தையுடைய போட்பாட்டை உலகத்துக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய தோழர்களை அல்லாஹ் கொடுத்தான் அப்படியானால் ஆதரவாளர்களை வைத்துத்தான் ஒரு தனிநபர் செல்வாக்கு பெறுகின்றான் ஆட்சியாளனாக மாறுகின்றான் ஆட்சியாளனாக மாறிய பிறகு அங்கேயும் வந்து அவன் அக்கிரமங்களை தொடர்கிறான் அங்கேயும் அவன் அக்கிரமங்களை தொடர்வதற்கு காரணம் அங்கே வந்து அவன் புதிய ஆதரவாளர்களை தேடிக்கொள்வதுதான் அவன் மிரட்டி சேர்க்கிறானா அல்லது அரவணைத்து அன்பழுத பேசி சேர்க்கிறானா என்பதெல்லாம் வேறு நான் சொல்ல வருவது என்னவென்றால் அல்லாஹு நமக்கு அருள்மறையாம் திருக்குறானில் ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் என்றும் செல்லத்தக்க ஒரு உத்தரவை அருள்மலையான் திருக்குறானில் மூம்களுக்கு சொல்லி இருக்கின்றான் நன்மைக்கும் இரையச்சம் நிறைந்த செயல்களுக்கும் நீங்கள் ஒத்துழைப்பாக பாவத்துக்கும் பகையை வளர்க்கின்ற தீய செயல்களுக்கும் ஒருபோதும் நீங்கள் துணை நிற்காதீர்கள் அணிவி இழைப்பவன் யாராக இருந்தாலும் அந்த அணிவி இழைப்பவனுக்கு ஒரு காலமும் நீங்கள் துணை விடாதீர்கள் அதனால் உங்களை நரகம் வந்து தீண்டிவிடும் ஏன் அந்த இடத்திலே வசனத்தை அல்லாஹ் எப்படி முடிக்க வேண்டும் நாயகம் நாயகன் சொல்வார்கள் வலிக்குள்ளி ஹத்தி முத்தலா குரானோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்களை பொறுத்து இந்த சுகத்தை நீங்கள் அடைந்திருப்பீர்கள் ஒவ்வொரு வசனத்தையும் அல்லாஹ் நிறைவு செய்யும் போது சில வாசகங்களை அங்கே சொல்வான் அதிலே அபிகல் நாயகம் சொல்லா சொல்கிறார்கள் வலிக்குள்ளி ஹத்தி முத்தலா வசனங்கள் முடிகின்ற இடத்தில் கூர்ந்து கவனிக்கத்தக்க ஒரு பாயிண்ட் இருக்கிறது என்று அபிகல் நாயகம் சொல்லா செல்லம் சொல்வார்கள் நீங்கள் நன்மைக்கும் இரையச்சத்துக்கும் உதவுங்கள் பாவத்துக்கும் பகைமைக்கும் ஒருபோதும் நீங்கள் உதவி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான் நன்மைக்கு உதவாமல் இருந்தாலும் தண்டனை பாவத்துக்கு உதவினாலும் தண்டனை இந்த வசனத்திற்கு விளக்கம் என்று அறிஞர்கள் சொல்வார்கள் மௌனமாக இருந்தாலும் அதுவும் தண்டனை தான் மௌனம் என்பது எல்லோரும் புத்திசாலித்தனம் என்று நினைக்கிறார்கள் அந்த இடத்துல நான் இருந்துட்டு தப்பிச்சு வந்துட்டேன் நல்லவரை நான் வாய விட்டு மாட்டியிருப்பேன் என்று சொல்கிறார்கள் மௌனமாக இருப்பது ஒரு வகையில் குற்றம் அநீதிக்கு எதிராக பேசாமல் இருக்கின்ற மௌனம் குற்றத்தின் வகையைச் சாரும் அது அநீதி பெருகுவதற்கு அநீதி உலகத்திலே தலைப்பதற்கு காரணமாக அமையும் அது அநீதிக்கு உதவுவது ான் நீங்கள் அநீதியாளனுக்கு ஒருபோதும் உதவியாக இருந்து விடாதீர்கள் அப்படியானால் நரகம் உங்களை தீண்டிவிடும் என்று சொல்லிவிட்டு அல்லாவிடமிருந்து உங்களை காப்பாற்றுபவன் யாரும் இல்லாமல் போய் விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த உலகத்தில் நீங்கள் எதற்காக அநீதிக்கு துணை போனீர்கள் நமக்கு எதற்கு வம்பு கூட்டத்தோடு கும்பலாக இருந்து ஓடலாம் என்பதற்காக அநீதிக்கு துணை போய் ஒரு இடைக்கால ஆசுவாசத்தை நிம்மதியை நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள் ஆனால் இந்த துணை போனதற்காக மறுமையிலே அல்லாஹ் உங்களை தண்டிக்கின்ற போது அல்லாவிடமிருந்து உங்களை யார் காப்பாற்றுவது என்று எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா கேட்கின்றார் நான் இருந்து சில செய்திகள் உங்களுக்கு சொல்ல ஒரு தைமியா என்கின்ற ஒரு புகழ்மிக்க மார்க் அறிஞர் இருந்தார் அவருடைய கோட்பாடுகளின் மீது பல விமர்சனங்கள் பலருக்கும் இருப்பது உண்டு வாழுகின்ற காலங்களில் அநீதிக்கு எதிராக அவர் போராடியவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்தோம் என்றால் பல்வேறு காலகட்டங்களிலே அவர் சிறை பிடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் சிறைச்சாலையில் அவர் அடைக்கப்பட்டிருக்கின்ற போது அடைக்கப்பட்டிருக்கிற போது தினந்தோறும் வந்து அவரை சாட்டையால் அடிப்பதற்கு ஒருவனை அரசே நியமித்திருந்தது சாட்டையால் ஒரு நூறு கசேடி தினம் அடிக்கிறதுக்கு அப்படி ஒரு முறை வருகின்ற போது முதல் நாள் அடித்த காயமே ஆறாத நிலையில் வலியால் துடித்துக் கொண்டிருக்கின்ற போது இன்றைக்கும் போய் அடிக்க வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் சொன்னதன் அடிப்படையில் சாட்டை தூக்கி கொண்டு வருகின்றார் அவர் அடைக்கப்பட்டிருக்கின்ற சிறைச்சாலையினுடைய கதவை திறந்து உள்ளே நுழைய முற்படுகிற போது அதற்கு நியமிக்கப்பட்ட அந்த ஊழியர் சொல்கின்றார் யா என்றால் என்னுடைய என்னுடைய மார்க்க அறிஞரே நான் என்ன செய்வது எங்களின் மார்க்க அறிஞரே நான் ஒரு வேலைக்காரன் அரசு எனக்கு சம்பளம் கொடுக்கிறது என்னை இன்றைக்கு உங்களுக்குன்னு பொறுப்பு கொடுக்குறதுதான் தினந்தோறும் நான் உங்களை வந்து அடிக்க வேண்டும் அதற்கு எனக்கு சம்பளம் நான் அரசின் வேலைக்காரன் என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று இபரு தேய்மியாவிடத்தில் இபரு தேமியா சொல்கின்றார் உண்மை போன்ற வேலைக்காரர்கள் இருக்கின்ற தைரியத்தில் தானே அவர்கள் அநியாயமே செய்கிறார்கள் நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன் நீ சொல்லு இன்னொருத்தர் வருவான் சொல்லணும் ஒரு நூறு பேர் வருவான் நூறு பேரும் சொன்னா ஆட்சியாளன் எப்படி அநியாயம் பண்ணுவான் உன்னை போன்ற தீய ஊழியர்களால் தான் ஆட்சியாளர்கள் அக்கிரமங்களை செய்கிறார்கள் என்று சொன்னாராம் இவனு தென்யா இமாம் மஹமது முன் ஹம்புல் ரஹுல்லா அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றை புகழ்விக்க ஒரு மார்க்க அறிஞர் இமாம் சாபி ரமஹுல்லாவுடைய மாணவர் அவர் எழுதி குவித்த நூறு ஏராளம் உண்டு முசனது அகமது என்கிற ஒரு சிறப்பு நூலை இஸ்லாமிய அறிவுலகத்துக்கு தந்தவர் இம்மா மகந்தூன் ஹம்பல் அவர்கள் அவர்களை சிறைச்சாலையிலே அடைக்கார்கள் என்ன குற்றம் இஸ்லாமிய சட்டத்துறையில் நடக்கக்கூடிய சில கருத்து முரண்பாடுகளில் அவர்கள் தன்னுடைய தரப்பை தைரியமாக இறுதி வரைக்கும் சொன்னார் என்பதுதான் அது ஒரு ஆழமான விவாதம் அது திருக்குறான் படைக்கப்பட்டதா அருளப்பட்டதா என்ற அர்த்தமற்ற விவாதங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள் திருக்குறான் படைக்கப்பட்டதல்ல அருளப்பட்டது திருக்குறானை படைத்தது என்று சொன்னால் படைக்கப்பட்ட எல்லா பொருளும் அழியுமா குரானும் அழியுமா என்றெல்லாம் அந்த விவாதங்கள் ஈழமாக செல்லும் நாம் அதற்குள்ள செல்ல வேண்டியதில்லை திருக்குறான் அருளப்பட்டது அது படைப்பல்ல அது இறைவனின் வார்த்தை ஏவன் எப்படி படைக்கப்பட்டவன் அல்லவோ அதுபோல திருக்குறளும் படைக்கப்பட்டதல்ல அது இறக்கப்பட்டது அருளப்பட்டது என்பதுதான் அறிஞர்களின் நேதோபிக்க முடியும் அந்த கருத்தை தான் இமாம் மஹமது மாம்பர் அவர்களும் கொண்டிருந்தார்கள் அதற்காக அவர்களை சிறையிலே அடைத்தார்கள் தினந்தோறும் வந்தவர்களை சாட்டையால் அடிப்பார்கள் சாட்டையால் அடிக்கின்ற போது அவர்களை அடிக்க வந்த ஒருவர் சொன்னாராம் அவருடைய அடிக்க அடிக்க வந்தவர் சிறைச்சாலையினுடைய அவருடைய செல்லை விடக்கூடியவர் அடிக்கிறதுக்கு ஒருத்தர் கதவை திறந்து விடுவார்ல அவர் அடிக்க அல்ல இவர்தான் கதவை திறந்து விடணும் இவர் கதவை திறந்து விடு அவர் வர்றதுக்கு முன்னாடி இவர் கதவை திறந்துட்டார் இமாமம் பார்த்து பேசிவிட வேண்டும் என்கின்ற ஆசையில் கதவை திறந்து உள்ளே போகின்றார் உள்ளே போய் அவர் ரொம்ப எப்படி நுட்பமாக கேட்கிறார் பாருங்கள் அநியாயக்காரர்களுக்கு துணை போகனால் மறுமையிலே தண்டிக்கப்படுவோம் அவங்களும் இந்த அநியாயத்தில் பங்கெடுத்த மாதிரி தான் அப்படியெல்லாம் ஹதீஸுகளில் நிறைய வர்றதாக சொல்கிறாங்கள இந்த ஹதீஸ் ஹதீஸெல்லாம் சகான தானான்னு கேட்குறாரு முதல்ல நம்மளுக்கு அப்படி தான் தப்பிப்பான் அந்த ஹதீஸ் இங்கே வளைஞ்சிருக்கு எழுஞ்சிருக்கு அது கொஞ்சம் பலகீனமாக இருக்குது ஒரு ஹாலிக்ஸ் போட்டு கொடுத்தா அந்த ஹதீஸ் வந்து என்ன ஆகிடும் பலமுள்ள ஹதீஸு அப்படி தான் தப்பிக்க பார்ப்பாங்க அவர் கேட்குறார் இதெல்லாம் சகியான ஹதீஸ் தானான்னு இம்மா மகங்க அவர்கள் சகான ஹரீஸ் தான் எல்லாமே சையான ஹீஸ் தான் அநியாயத்துக்கு துணைவான அவனுக்கும் அதே மாதிரி தண்டனை சையான ஹீஸ் சரி இப்போ நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்குன்னு கேட்டால் கதவை மட்டும்தான் நான் திறந்து விடுறேன் நான் கூட சாட்டையால் உங்களை அடிக்கலை சாட்டையும் நானும் சாட்டையும் இல்லை நான் அடிக்கவும் இல்லை நான் உத்தரவிட்டவனுமல்ல கதவை மட்டும்தான் நான் திறந்து விடுகின்றேன் நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாக ஆய் விடுவேனா என்று கேட்கிறார் அதற்கு இமாம் அகமது முன் ஹம்பல் ரோமல்லா அவர்கள் சொல்கிறார்கள் யார் உனக்கு தலைமுடியை வெட்டி விடுகின்றானோ யார் உன்னுடைய சட்ட துணிமணிகளை எல்லாம் துவச்சு கொடுக்குறானு நீ கவர்மெண்ட் ஊழியர் உனக்கு வந்து சட்ட துணி துவச்சு தர்றதுக்குலாம் கவர்மெண்டில் சம்பளம் உண்டு அதுக்கு வேலைக்காரம் உண்டு உனக்கு யார் முடி வெட்டி விடுறானோ உனக்கு யார் தாடி ஒதுக்கி விடுறானோ உனக்கு யார் சட்ட துணிமணிகளை எல்லாம் துவைத்து கொடுக்கின்றானோ யார் உனக்கு உணவை சமைத்து கொடுக்கின்றானோ யார் உன்னிடமும் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டு உனக்கு லாபம் ஈட்டுகின்றனோ நீ சைட் பிசினஸ் பண்ணும்போது உனக்கு கொடுக்கல் வாங்கல் பண்ணி உனக்கு லாபம் தருகின்றானோ இவர்களெல்லாம் அநியாயத்துக்கு துணை போகிறவர்கள் அநியாயக்காரன் கதவை திறந்து விடுவது நேரடியான தவறு நீ திறந்து விட மாட்டேன் என்று சொல்லி இருக்க வேண்டும் ஏன் என்ற விவாதம் வர வேண்டும் ஏன் இந்த அநியாயத்துக்கு குடிமக்கள் யாருமே துணை போகவில்லை என்கிற கேள்வி அரசாங்கத்தை நடத்துகின்ற இதயத்தை உலுக்கி இருக்க வேண்டும் நாம் விடுகின்ற தீய கட்டளைகளை எந்த குடிமகனும் செயல்படுத்த மாட்டேன் என்கிறானே அப்படியானால் மாற்றிக்கொள்ள வேண்டியது நாம் நம்மைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற உணர்வு ஆட்சி அவர்களுக்கு வந்திருக்க வேண்டும் அந்த உணர்வை எல்லாம் ஊட்ட வேண்டிய நீங்கள் வெறும் சம்பளத்துக்காக துணை போகின்ற போது நீங்கள் தான் அநியாயக்காரர்கள் அநியாயத்துக்கு உழவுவன் உனக்கு முடிவெட்டி விட்டு உனக்கு வந்து மாசம் மாசம் முடிவெட்டுறதுக்கு வரலாம் பார் அவன்தான் அநியாயத்துக்கு துணை போகிறவன் என்று சொன்னார் இதுதான் நம்முடைய இமாம்களின் நிலை ஏன் இதை எப்படி அல்லாஹ் இவ்வளவு வைத்திருக்கின்றான் என்று கேட்டால் உலகத்தில் அநியாயத்துக்கு நேரடியாக துணை போவதும் மௌனமாக இருப்பதும் தான் அநியாயக்காரர்கள் தழைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படித்தான் வளர்ந்தான் நமுரு அப்படித்தான் வளர்ந்தான் அபு ஜகுலும் அபு லகவும் அப்படித்தான் வளர்ந்தார்கள் வம்பு நமக்கு எதற்கு வீண் வேலை நாம சும்மா இருப்போம் இப்போது முஸ்லீம் சமுதாயத்துக்கும் பலர் அட்வைஸ் பண்ண ஆரம்பித்து இருக்கின்றார்கள் முஸ்லிம்கள் இந்தியாவில் உங்களுக்கு நடக்கிறத பத்தி மட்டும் நீங்க பேசுங்க பாய் நீ எதுக்கு பாய் அம்பேத்கரை சொன்னதுக்குலாம் நீங்க அம்பாய் கோவப்படுறீங்கன்னு நமக்கு அட்வைஸ் பண்றான் நமக்கு அட்வைஸ் பண்றான் நீங்க இப்படி நீங்க பேசக்கூடாது பாய் உங்களுக்கு அப்போ நான் எதை எதிர்க்கணுங்கிறதையும் அவர் தான் முடிவு பண்ணுவார் நான் ஒரு தப்பை செய்வேன் யாருக்கு தப்பு தப்பை அவன் மட்டும் என்ன எதிர்த்துட்டு ஆ சரி நீ போ அடுத்து உனக்கு அடுத்து நீ என்ன திட்டியா நீ போ எல்லாரும் மொத்தமா சேர்ந்து வராத ஆனால் அல்லாஹ் சொல்வது நீங்கள் அநீதியாதனுக்கு துணை போனால் நரகம் நரகம்தான் உங்களை வந்தடையும் பிறகு இறைவனிடமிருந்து உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது இஸ்லாத்தினுடைய மொத்த தத்துவம் அதுதான் அநீதி எங்கே நடந்தாலும் எந்த ரூபத்தில் நடந்தாலும் அதை ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னால் இயன்ற அளவுக்கு பலம் கொண்ட மட்டும் அதை தட்டி கேட்க வேண்டும் என்பது மார்க்கமாக இருக்கக்கூடிய கட்டளை சொல்கிறார் இறை தூதர்பி அவர்கள் கேட்ட பிரார்த்தனை எப்படி இறைவனுடைய அரிசியை உலுக்கி இருக்கும் என்று எண்ணிப்பாரு அதன் பிறகு ஆதரவாளர்கள் இல்லாத எந்த இறை தூதரும் உலகத்துக்கு வரவில்லை என்று நபிகள் நானும் சொல்ல முதல் சொல்கின்றார்கள் ஆகையினால் அநீதிக்கு எதிரான அவர்களின் குரல் முதல் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பது அருள்மறையாம் திருக்குற நமக்கு கட்டளை இந்த கட்டளையை வாழ்வின் நம்முடைய குடும்பத்திலையும் சரி நம்முடைய மகளாவிலையும் சரி நம்முடைய ஊர்லையும் சரி நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் சரி அநீதிக்கு எதிராக குரலை எழுப்பி விடுங்கள் ஸ்பீக் அவுட் கத்திருன்னு சொல்றாங்க அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கிறது ஒருத்தன் கத்திட்டா பத்து பேர் சேர்ந்து கத்துவான் அந்த மாப் சைக்காலஜி கிரியேட் ஆகிடும் மனநிலை வந்துவிடும் ஓடிக்க விடும் அநியாயங்க இதை நபிகள் நுப்பமாக சொல்லி காத்துகிறார்கள் அந்த அடிப்படையில் நம்முடைய எண்ணங்களை நாம் சீரமைத்து செயல்களை வகுத்துக் கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹத்துலா அப்படிப்பட்ட உறுதி வீச்சு ஈமான் உள்ள மக்களாக நம்மை ஆக்குவானாக வாசரு இல்லாஹி ரபுல்லாம் வலைக்கம் வரமத்துல்ல